வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது அத்தியாவசியமாக தேவைப்படும் பாஸ்போர்ட் பற்றி தான். அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க நாம இப்போ வீடியோவுக்கு போவோம். இன்று பாஸ்போர்ட் என்றால் எல்லோருக்கும் தெரிகிறது. வெளிநாட்டு பயணமும் வெளிநாட்டு வேலையும் வெகு சுலபமான பின்பு பாஸ்போர்ட் என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. பாஸ்போர்ட்டில் அதை வைத்திருப்பவர் பெயர், பாலினம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர், கணவன் அல்லது மனைவி பெயர், பாஸ்போர்ட் எண், வழங்கப்பட்ட நாள், வழங்கிய அலுவலகத்தின் பெயர் என பல விவரங்கள் இருக்கும். இது இல்லாமல் வெளிநாட்டு பயணத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. வெளிநாடு செல்வதற்கு பயன்படும் பாஸ்போர்ட்டை தமிழில் கடவுசீட்டு என்று அழைப்பது வழக்கம். முன்பெல்லாம் போலீசார் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு, அதாவது தங்களது காவல் நிலைய எல்லையை கடந்து பிற இடங்களுக்கு வேலை நிமித்தமாக செல்லும் போது கடவுசீட்டு கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். பாஸ்போர்ட் என்ற முறை குறித்து ஹீப்ரு மொழியில் உள்ள பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிமு 405 பாரசீக மன்னன் ஆர்டெக்ஸ் ரெக்ஸ் என்பவரிடம் வேலை பார்த்த நெகமியா என்ற அலுவலர் ஜிதேயா என்ற இடத்துக்கு செல்ல அனுமதி கேட்டார். அப்போது அந்த மன்னன் ஆற்றுக்கு மறுபுறம் உள்ள ஆளுநர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் அரசவை அலுவலர் சம்பந்தப்பட்ட பகுதி ஆளுநர்களின் ஆளுகை உட்பட்ட பகுதியில் வரும்போது அவரது பயணத்துக்கு தடை எதுவும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதுவே பாஸ்போர்ட் வரலாற்றின் துவக்கம் என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். இஸ்லாமியர்களின் கலிஃபாக்களின் ஆட்சியில் நாடு கடந்து செல்லும் போது இதே முறையில் ஃபாரா என்ற ரசீது வழங்கப்பட்டது. இந்த ரசீதில் ஜகாத் என்ற ஏழைகளுக்கான வரி செலுத்தியுள்ளார் என்றும் பாதுகாப்பு வரி செலுத்தியுள்ளார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுவே பயணிகளுக்கான முதல் பாஸ்போர்ட் என்று கூறப்படுகிறது. பாஸ்போர்ட் என்ற வார்த்தை கடல், துறைமுகம், நுழைவாயில் ஆகியவற்றை கடந்து செல்வது என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. அப்படிப்பட்ட பாஸ்போர்ட்டுக்கு சி பாஸ்போர்ட் மற்றும் பாஸ் த்ரூ the gate என்ற பெயரும் இருந்தது. இங்கிலாந்து மன்னர் ஐந்தாம் ஹென்றி கிபி 1540ஆம் ஆண்டு முதல் முறையாக வெளிநாட்டினர் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக பாஸ்போர்ட் முறையை அமுல்படுத்தினார். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முதல் உலகப் போரின் போது பாதுகாப்பு காரணங்களுக்காக பாஸ்போர்ட் கட்டாயம் என்ற நிலைக்கு முன்னேறியது. இப்போது சாதாரண பாஸ்போர்ட், அலுவலக பாஸ்போர்ட், தூதர்களுக்கான பாஸ்போர்ட், அவசர பாஸ்போர்ட், குழு பாஸ்போர்ட், குடும்ப பாஸ்போர்ட் என்று பல வகையான பாஸ்போர்ட்டுகள் இருக்கின்றன. 1980 தான் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து கழகம் பாஸ்போர்ட் குறித்து சட்டத்திட்டங்களை வரையறுத்தது. அதன் பிறகே ஒவ்வொரு நாடும் தங்களது வசதிக்கு ஏற்ப பாஸ்போர்ட் விதிகளை கொண்டு வந்தன. இந்தியாவில் 3 வண்ணங்களில் பாஸ்போர்ட் விநியோகிக்கப்படுகிறது. சிவப்பு நிறம் ராஜாங்க ரீதியாக செல்லும் அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. வெள்ளை நிறம் அரசு அலுவலர்கள் அரசாங்க வேலை விஷயமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் போது வழங்கப்படுகிறது. கருப்பு நிறம் சாதாரண பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது தீவிரவாதம் பெருகி வருவதால் பாஸ்போர்ட் குறித்து சட்டத்திட்டங்களும் கெடுபிடிகளும் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உலகில் உள்ள 96 நாடுகள் தங்களது பாஸ்போர்ட்டுகளை அதிக பாதுகாப்பு கொண்ட பயோமெட்ரிக் முறையில் மாற்றியுள்ளன. யார் கண்டது, வருங்காலத்தில் பாஸ்போர்ட் எடுப்பது என்பதே பெரும் சாதனை போல் மாறினாலும் மாறலாம், தீவிரவாதிகளின் புண்ணியத்தால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.